பல லட்ச ரூபா கொடுத்து சொந்த வீடை வாங்குறதுக்கு பேசாம வாடகை வீட்லயே இருந்துட்டு போயிடலாம்ப்பா. அவ்வளோ காசு கொடுத்து ஒரு வீடை வாங்குறதுக்கு வேற எதுலயாவது இன்வெஸ்ட் பண்ணிட்டு போயிடலாம். இப்படிதான் பல பேர் இப்ப வந்து உருட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா உண்மையிலே என்னதான் வாடகை வீடு தான் பெஸ்ட்னு சொன்னாலும் சொந்த வீடு தாங்க என்னைக்குமே பெஸ்ட். ஒரு சின்ன வீடோ பெரிய வீடோ நமக்குன்னு சொல்லிட்டு ஒரு வீடு வந்து இருக்கணும். ஆனா இந்த வீடை வந்து வாங்கும்போது பல பேர் பிளான் பண்ணாம வாங்கி கடன்ல வந்து சிக்கிடுறாங்க. ஒரு வீடை வாங்குறதுக்கு முன்னாடி நம்ம எப்படி பிளான் பண்ணி வாங்கணும் அப்படின்றதான் இன்னைக்கு நம்ம வீடியோல வந்து பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் வந்து நமக்கு சொந்த வீடு தேவையா அப்படின்றத வந்து முடிவு பண்ணணும். ஏன்னா சில பேர் வந்து பாத்தீங்கன்னா சென்னையில இருப்பாங்க, மும்பையில இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து வேலை நிரந்தரமா அந்த இடத்துல வந்து இருக்கா அப்படின்ற போது நம்ம வந்து பிளான் பண்ணணும். இப்ப எனக்கு என்னன்னாலும் இந்த இடத்துல தான்ப்பா வேலை, அதனால இந்த இடத்துல வந்து நான் சொந்த வீடு வாங்குறதுதான் பெஸ்ட் அப்படின்னு நீங்க வாங்கினா பிரச்சனை இல்லை. ஒரு சில பேர் இருப்பாங்க, எனக்கு வேலைக்காண்டி எங்கெங்க வேணா டிரான்ஸ்ஃபர் வந்து போடுவாங்க, அந்த இடத்துல இருந்தாலும் நான் வாடகையை மிச்சம் பண்றதுக்காண்டி சொந்த வீடு வாங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வாங்கி வந்து மாட்டிக்க கூடாது. உண்மையிலே நம்ம நிரந்தரமா ஒரு இடத்துல இருந்தா மட்டும்தான் நம்ம வந்து சொந்த வீடு வாங்க வந்து பிளான் பண்ணணும். அந்த மாதிரி வாங்கும்போது நம்ம சில ஃபார்முலாஸை வந்து யூஸ் பண்ணணுங்க. த்ரீ டுவெண்ட்டி தேர்ட்டி ஃபார்ட்டி இந்த ஃபார்முலாஸை யூஸ் பண்ணி நம்ம சொந்த வீடு வாங்கணும் அப்படின்னா நமக்கு எந்த பிரச்சனையுமே வந்து வராது. இதை வந்து சொல்லும்போது இது என்னப்பா ஃபார்முலா அப்படின்னு வந்து கேட்கலாம். இப்ப ஃபர்ஸ்ட் த்ரீனா என்னன்னா நம்மளோட ஆண்டு வருமானம் இன்ட்டு த்ரீ, இந்த மதிப்புல தான் நம்ம ஒரு வீடே வந்து வாங்கணும். இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் நம்மளோட ஆண்டு வருமானம் வந்து பத்து லட்சம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். பத்து லட்சம் இன்ட்டு த்ரீ எவ்வளவு வரும்? முப்பது லட்சம். முப்பது லட்சத்துக்குள்ளதான் வந்து வீடு வாங்கணும். இதை வந்து நான் சொல்லும் போது பல பேர் என்னை அடிக்கவே வந்துடுறீங்க. என்னப்பா முப்பது லட்சத்துல எங்கெங்க வீடு கிடைக்குது, முப்பது லட்சத்துல நல்ல இடம் கூட கிடைக்க மாட்டேங்குது, அப்படி இருக்கும்போது எப்படி வந்து முப்பது லட்சத்துல வீடு வாங்க முடியும் அப்படின்னு வந்து கேட்கலாம். அதனால இந்த ரூலை வந்து நம்மளோட கன்வீனியன்ட்டுக்கு தகுந்தாப்புல வந்து மாத்திக்கலாம். எப்படி வந்து மாத்திக்கலாம்னா, இப்பளோட நம்மளோட ஆண்டு வருமானம் இன்ட்டு த்ரீ இதுக்குள்ளதான் நம்ம லோன் வந்து வாங்கணும், அதுக்கு மேல ஒரு ரூபா கூட லோன் வாங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம மைண்ட் செட் பண்ணி, இப்ப நம்மளோட ஆனுவல் இன்கம் வந்து டென் லேக் இருக்கு அப்படின்னா தேர்ட்டி லேக்ஸ் தான் லோன் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம லோன் வாங்குற அமௌண்ட்டை வந்து நம்ம வந்து லிமிட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா பல பிரச்சனைகள்ல இருந்து நம்ம வந்து தப்பிக்கலாம். இப்ப அடுத்து நம்ம ஃபாலோ பண்ண வேண்டிய ரூல் என்னன்னா ரூல் நம்பர் டுவெண்ட்டி. இப்ப நிறைய பேரு Home Loan வாங்கி சிக்கி தவிக்கிறதுக்கான காரணம் என்னன்னா, அவங்க லோனை வந்து முப்பது வருஷம் வரைக்கும் வந்து வாங்கிக்குவாங்க. இதுதான் பெரிய பிரச்சனையா வந்திருக்கு. அதனால ஃபர்ஸ்ட் நம்ம Home Loan வாங்கணும் அப்படின்னா நம்ம மேக்சிமம் வந்து இருபது வருஷத்துக்குள்ள அந்த லோனை முடிக்கிற மாதிரி வந்து இருக்கணும். அப்படி இருந்தா மட்டும்தான் நம்ம பல பிரச்சனைகளை வந்து சிக்க மாட்டோம். ஏன்னா இந்த இருபது வருஷம் லோன் வாங்குறதுக்கும் முப்பது வருஷம் லோன் வாங்குறதுக்கும் இஎம்ஐல அந்த அளவுக்கு பெரிய வித்தியாசம்லாம் வந்து வராது. ரெண்டாயிரம் ரூபாய் மூணாயிரம் ரூபாய் இந்த அளவுக்கு டிஃபரன்ஸ் தான் வந்து வரும். ஆனா இது எந்த இடத்துல பெரிய டிஃபரன்ஸ் வந்து வரும்னா, நீங்க வட்டி கட்டுறீங்க பாத்தீங்களா, இதுல தாங்க பெரிய வித்தியாசம் வந்து வரும். நீங்க இருபது வருஷம் அந்த லோனை முடிக்கிறதுக்கும் முப்பது வருஷம் அந்த லோனை முடிக்கிறதுக்கும் எந்த அளவுக்கு வட்டி வித்தியாசம் வரும்னா, இருபத்தி ரெண்டு லட்சம் வரைக்கும் வந்து வட்டி வித்தியாசம் வந்து வரும். அதனால இதெல்லாம் வந்து மனசுல வச்சுக்கிட்டு லோனை வந்து ரொம்ப வருஷத்துக்கு இழுக்காம இருபது வருஷத்துக்குள்ள நீங்க லோனை வாங்கி அந்த லோனை வந்து கட்டி முடிச்சிட்டீங்க அப்படின்னா நீங்க வந்து நிறைய கடன்ல இருந்து தப்பிக்கலாம். இந்த மாதிரி வந்து ஹோம் லோனை வாங்கிட்டு கட்டவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு சிக்கி தவிக்க வேண்டிய விஷயங்கள் வந்து வராது. அதனால பிளான் பண்ணி டுவெண்ட்டி இயர்ஸ்க்குள்ள நீங்க வாங்கி லோனை வந்து முடிக்கணும். எக்காரணத்து கொண்டு வந்து இருபது வருஷத்துக்கு மேல லோன் வந்து போகாம நீங்க வந்து பாத்துக்கணும். இப்ப அடுத்து நம்ம ஃபாலோ பண்ண வேண்டிய ரூல் என்னன்னா ரூல் நம்பர் தேர்ட்டி. இந்த ரூல் நம்பர் தேர்ட்டினா என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்ப Home Loan EMI இருக்கு பாத்தீங்களா, இது எக்காரணத்து கொண்டும் நம்மளோட மாத வருமானத்தோட தேர்ட்டி பர்சன்டேஜை கிராஸ் பண்ணி போயிடக்கூடாது. இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் நம்மளோட மாச வருமானம் வந்து ஒரு லட்ச ரூபா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். உங்களோட Home Loan EMI வந்து முப்பதாயிரம் இல்ல முப்பதாயிரத்துக்குள்ளதான் வந்து இருக்கணும். அதுக்கு மேல போகுது அப்படின்னா ரொம்பவே கஷ்டப்படுவீங்க, அதுக்கப்புறம் வந்து மாட்டிக்குவீங்க. ஏன்னா பல இடத்துல வந்து பாத்தீங்கன்னா நமக்கு தான் வருமானம் இருக்குல்ல, இதுல பாதி அமௌண்ட்டை வந்து பாத்தீங்கன்னா நம்ம இஎம்ஐயா வந்து கட்டிக்கலாம், எப்படியாவது வந்து ஒரு வீடை வந்து வாங்கிடலாம்னு சொல்லிட்டு பல பேர் வந்து இந்த மாதிரி மாசம் மாசம் இஎம்ஐ அதிகமா கட்டினனால நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா கஷ்டத்துல வந்து மாட்டிக்குவாங்க. அதனால எக்காரணத்து கொண்டும் நம்மளோட Home Loan EMI வந்து நம்மளோட சேலரியோட தேர்ட்டி பர்சன்டேஜை விட அதிகமா வந்து போயிடக்கூடாது அப்படின்றத நம்ம வந்து கவனமா பாத்துக்கணும். இப்ப அடுத்து நம்ம வீடு வாங்கணும்னாலே நம்ம ஃபாலோ பண்ண வேண்டிய முக்கியமான ரூல் வந்து இதுதாங்க, ரூல் நம்பர் ஃபார்ட்டி. நம்ம எவ்வளவுக்கு வீடு வாங்குறோமோ அதுல நாற்பது பர்சன்டேஜ் வந்து நம்ம கையில இருந்து தான் போடணும். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க ஐம்பது லட்சத்துக்கு ஒரு வீடு வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதுல இருபது லட்சமாவது நீங்க வேற யாருக்கிட்டையும் கடன் வாங்காம நீங்க கையில வச்சிருக்க காசை போட்டா மட்டும்தான் நீங்க வந்து கடன்ல சிக்கிக்காம தவிக்க முடியும். இல்ல சில இடத்துல எல்லாம் வந்து பேங்க் வந்து லோன் கொடுக்கும்போது சொல்லுவாங்க, உங்க கையில வெறும் பத்து லட்சம் இருந்தா போதும், நாங்க வந்து ஃபுல் அமௌண்ட்டையும் நாங்க உங்களுக்கு லோன் வாங்கி கொடுக்குறோம், நாற்பது லட்சம் வரைக்கும் லோன் வாங்கி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு பேங்க்காரங்க வந்து சொல்லுவாங்க. அந்த இடத்துல சரி சரி பேங்க் தான் வந்து இவ்வளவு லோன் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம பாட்டுக்கு நிறைய அமௌண்ட்டை லோன் போட்டுக்கிட்டோம் அப்படின்னா கடைசியில வந்து நம்ம வந்து மாட்டிக்குவோம். அதனால வந்து பாத்தீங்கன்னா நம்ம எவ்வளவுக்கு வீடு வாங்குறோமோ அதுல இருந்து ஃபார்ட்டி பர்சன்டேஜ் வந்து நம்ம கையில இருந்து, இந்த கையில இருந்து போடுறது எப்படி வேணா இருக்கலாம், நம்ம நகையை வித்தோ இல்ல நம்ம கிட்ட இருக்க அசட்ஸை வந்து மாத்தியோ இந்த மாதிரி நம்மளோட சொந்த பணம் இருபது லட்சம் வந்து போட்டு நம்ம ஒரு வீடு வாங்கினா மட்டும்தான் நம்மளால வந்து பாத்தீங்கன்னா கடன் வலைகள் எதுலையுமே வந்து சிக்காம தப்பிக்க முடியும். இல்ல நான் மேக்சிமம் லோன் அமௌண்ட் தான் நான் வாங்குவேன் அப்படின்னா அதுக்கப்புறம் பின்னாடி வந்து நம்ம வந்து ரொம்ப சுக்கிக்குவோம். நம்ம நினைச்ச மாதிரி நம்ம சொந்த வீட்டுல தான் வந்து இருப்போம். ஆனா அந்த சொந்த வீட்டுல இருக்கிறதுலே வந்து பாத்தீங்கன்னா நம்ம நிம்மதியா இருக்க மாட்டோம். இப்ப சொந்த வீடு வாங்கும் போது இந்த ரூல் எல்லாத்தையுமே நம்ம ஃபாலோ பண்ணி வீடு வாங்கணும் அப்படின்னா நம்ம எந்த பிரச்சனைகளும் இல்லாம நிம்மதியா வந்திருக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.